பெரிய கோயில்னால தஞ்சாவூருக்கு ரொம்ப பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்று தான். இதில் சோழனுங்கிறத தாண்டி மாமன்னர்கள் வாழ்ந்த மண் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய இது.
சோழனை நேரில் பார்த்தா நல்லா முடங்கி படுத்துருவேன். அவன் தன்மைக்கு நான் ஆளே இல்லை.
நான் என்ன கேட்பேன்னா, எந்த மன்னராலையும் கடல் தாண்டி போயிட்டு ஆட்சி பிடிக்க முடியல, உங்களால எப்படி முடிஞ்சது? உங்களுக்கு அந்த யோசனை எப்படி வந்தது?
பௌதீக முறையில் புவியீர்ப்பு விசைக்கு இன்றைய விஞ்ஞானிகளுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற நிலையில் அந்த விஞ்ஞானிகளுக்கு முந்தைய காலத்திலேயே புவியீர்ப்பு விசை எவ்வாறு உள்ளது என்பதை கணக்கிட்டு இந்த பெரிய கோயிலை அமைத்திருக்கிறார்.
அதாவது ராஜராஜ சோழன் வந்துட்டு எத்தனையோ கண்டத்தை தாண்டி போய் இன்னைக்கு இருக்கிற மலேசியா, இந்தோனேஷியா வரைக்குமே அவரோட ஆட்சியை வந்துட்டு விரிவுபடுத்தி வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க. அதை அப்படியே இன்னும் ஜாஸ்தி பண்ணி ஒரு பெரிய கண்டமா, அது இந்தியாவே இல்லாமல் ஒரு தமிழர்கள் ஆட்சி புரிஞ்ச ஒரு இடமா வந்துட்டு பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு ஏன் விட்டீங்க அப்படின்னு கேட்பேன்.
நான் இமேஜினேஷன் பண்ணது வந்துட்டு பெரிய சாரை பின்னாடி ஃபுல்லாக ரோட் பண்ணி, இங்கே தசாவதாரம் படம் பார்த்தீங்கன்னா அதில் நெப்போலியன் ஒரு வேஷம் போட்டிருப்பார்ல, பெரிய தாடி, பெரிய கொண்டை, பெரிய பட்டை, ஒரு யானைப்படை, சரி யானைக்கு மேலே நின்று கம்பீரமாக நடந்து வர மாதிரி ஒரு ஃபீல் இமேஜினேஷன் நான் பண்ணி வச்சிருக்கேன்.
மிகப்பெரிய பிரம்மாண்டமான பெரிய ராஜா. ஆக்சுவலி அவரை பீட் பண்ணவே முடியாதுல்ல. ஸோ கற்பனையிலன்னு பார்த்தீங்கன்னா கம்பீரமான ஒரு தோரணை, லைக் சிவாஜி மாதிரி நான் பார்த்துருக்கேன். அந்த சிவாஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த படம் மாதிரி.
ஒரு நேர்ல பார்த்தா பேசுறதுக்கு வார்த்தையே வராது. ஏன்னா அவ்வளவு பெரிய மாமன்னர் இல்லையா அவரு. கொஞ்சம் பயம், ஷாக்கிங்கா தான் இருக்கும் பார்க்க.
கேட்கணும்னு நினைச்சா அந்த மக்களை இன்னும் சிறப்பாக வழிநடத்துங்கன்னு கேட்பேன், உருவாக்குங்கன்னு கேட்பேன்.
எப்படிங்க ஆண்டிக்கு இவ்வளவு பெரிய மண்ணை அப்படின்னு கேட்பேன். இவ்வளவு பெரிய சமூகத்தை, இவ்வளவு பெரிய தொழில்நுட்பத்தை எப்படி கையாண்டீங்க? எங்களுக்கே அது இன்னும் கத்துக் கொடுக்காம இருக்கீங்க. எங்களுக்கு எதுவும் கத்துக் கொடுங்க, நாங்கள் அலையாத்த ஏற்பதுன்னு சொல்லி கேட்பேன்.
மறுபடியும் இல்லை, தமிழ்நாட்டை ஃபுல்லா ஆண்டு இருக்கீங்க, இந்தியா ஃபுல்லா ஆண்டு இருக்கீங்க அப்படின்றதுக்குல உலகம் ஃபுல்லா மறுபடியும் பெருசா வந்து எங்களுக்கு ஆட்சி புரிஞ்சு மிகப்பெரிய தமிழகத்தையே பெருசாக்கணும்ட்டு, உலகம் ஃபுல்லா பெருசாக்கி எல்லாருக்கும் நல்ல ஆட்சியே கொடுக்கணும்னு.
அரசராக மட்டுமல்ல, வேளாண்மையை சிறப்பித்திருக்கிறார், மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறார், மக்களை பேணி காத்து மக்களுடைய உழைப்பாலேயே இந்த கோபுரத்தை வழிநடத்தியிருக்கிறார். மிகப்பெரிய சிறப்பான ஒரு உன்னத மனிதயத்தை இந்த பூமியில் நிலைநாட்டி இருக்கிறார் என்பது அது ராஜராஜ சோழனை தவிர வேற எந்த மாமன்னனாலும் இருக்க முடியாது.